உளுந்தூர்பேட்டை அருகே அனுமதியின்றி மண் ஏற்றி வந்த லாரியை தடுக்க முயன்ற அதிமுக முன்னாள் கவுன்சிலர் மீது திமுக பிரமுகர் லாரி ஏற்றி கொலை முயற்சி. உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதி. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே செங்குறிச்சி கிராமத்தை சேர்ந்த திமுக பிரமுகரும் ஊராட்சி மன்ற துணைத் தலைவருமான அண்ணாமலையின் மகன் அஜித்குமார் என்பவர் தங்களது லாரியில் அனுமதியின்றி மண் ஏற்றி வந்தபோது தகவல் அறிந்த முன்னாள் அதிமுக கவுன்சிலர் ஜெயக்குமார் மற்றும் கிராம பொதுமக்கள் லாரியை மடக்கி பிடிக்க முயற்சித்த போது அவர்கள் மீது லாரியை ஏற்ற முயன்றதால் அதிர்ஷ்டவசமாக அனைவரும் உயிர் தப்பினர். இதனால் ஆத்திரமடைந்த ஊர் பொதுமக்கள் லாரியை விரட்டி சென்று செங்குறிச்சி பஸ் நிறுத்தம் அருகே மறித்து லாரியை அதிவேகமாக ஓட்டி வந்த அஜித்குமாரை தட்டி கேட்டபோது அஜித்குமார் லாரியில் இருந்து இரும்பு ராடால் முன்னாள் அதிமுக கவுன்சிலர் ஜெயக்குமாரை கை மற்றும் காலில் தாக்கியதால் இரத்த காயத்தில் சுருண்டு விழுந்த ஜெயக்குமாரை பொதுமக்கள் மீட்டு உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்த்தனர். மேலும் இது குறித்த கிராம மக்கள் அண்ணாமலை மகன் அஜித்தையும் மண் கொள்ளையர்களையும் கைது செய்ய வலியுறுத்தி உளுந்தூர்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதனைத் தொடர்ந்து கைது செய்ய வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பியவாறு காவல் நிலையத்தை முற்றுகையிட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது. தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த ஜெயக்குமார் மேல் சிகிச்சைக்காக விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து உளுந்தூர்பேட்டை போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
கை செய், கை செய்.
கை செய், கை செய்.
மணல் மாஃபியாவை கை செய்.
அண்ணாமலையை மார்பியா, மணல் மார்பியா கை, அண்ணாமலையை கைது செய்.
மணல் மாஃபியாவை கை செய். திமுகவின் அதிமுக
குண்டாசுல போன அண்ணாமலையை கைது செய்.
கைது செய், கைது செய்.
அண்ணாமலையை கைது செய்.
வைஸ் பிரசிடென்ட் கைது செய்.
குண்டாசுல போன அண்ணாமலையை கைது செய்.
ஆளு வச்சு
மணல் மார்பியா அண்ணாமலையை கைது செய். செங்குறிச்சி மணல் கொள்ளை அண்ணாமலையை கைது செய். குண்டாசுல போன அண்ணாமலையை கைது செய். செங்குறிச்சி அண்ணாமலையை கைது செய். செங்குறிச்சி மணல் கொள்ளை அண்ணாமலையை கைது செய். மார்பியா அண்ணாமலையை கைது செய். ஏரியில் மணல் கொள்ளை அடிக்கின்ற அண்ணாமலையை கைது செய். செங்குறிச்சி ஏரியை காலி செய்கின்ற அண்ணாமலையை காலி செய். கைது செய், கைது செய்.
மணல் மாஃபியாவை கை செய்.
அண்ணாமலையை கைது செய். மார்பியா, மணல் மார்பியா கை அண்ணாமலையை கைது செய்.
மணல் மாஃபியாவை கை செய். திமுகவின் அதிமுக
அண்ணாமலையை கைது செய். குண்டாசுல போன அண்ணாமலையை கைது செய்.
கைது செய், கைது செய்.
அண்ணாமலையை கைது செய்.
வைஸ் பிரசிடென்ட் கைது செய்.
குண்டாசுல போன அண்ணாமலையை கைது செய்.
ஆளு வச்சு.
மணல் மார்பியா அண்ணாமலையை கைது செய்.
தள்ளு.
அப்படியே லைட் எடுங்க.
ஆம்புலன்ஸ் போடுங்க.
கிராக் ஆயிடுச்சுன்னு, எலும்பு கிராக் ஆயிடுச்சு.
மணல் மாப்பியாக்கள் அராஜகத்தால அவர் வந்து அடிபட்டார்.
அப்படியே உட்காருமா.
கை கை அந்த
அந்த கை பிடிக்காது.
நான் ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணுங்க.
போன் பண்ணிட்டாரு.
அந்த வீடியோ யார் வாட்ஸ்அப் குரூப்ல போட்டது அந்த?